Group four, group two, group ஒன்ல கண்டிப்பா பாலிட்டியில இருந்து இந்த கொஸ்டின் நிச்சயமா வரும். கான்ஸ்டிடியூஷன் பாடி அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கான்ஸ்டிடியூஷன் பாடி அரசியலமைப்பு சார்ந்த அமைப்புகள் அப்படின்னு கேட்டா அதுல சரத்து இருக்கும். ஓகே, ஸோ ஆர்டிக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதுவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாட்டுட்டரி பாடி அரசியலமைப்பு சாராத அமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அது சட்ட ரீதியிலான அமைப்புன்னு இருக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆக்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இப்படி வந்து இருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்கும். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா இப்ப உதாரணத்துக்கு ரைட் டு இன்ஃபர்மேஷன் தகவல் அறியும் சட்டம் அது இரண்டாயிரத்தி ஐந்து. ஸோ இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, தகவல் அறியும் ஆணையம்னு இருக்கு, அது வந்து மத்திய அரசுலயும் இருக்கு மாநில அரசுலயும் இருக்கு. Central information commission, state information commission அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாட்டுட்டரி பாடி. ஸோ இதுல இருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பா கேட்பாங்க. எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷன் பாடியில உங்களுக்கு இந்த நித்தி ஆயோக் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷன் சொன்னாலே வந்து அது ஸ்டாட்டுட்டரியும் வரும் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் statutory and non constitution body அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ஒரு லிஸ்ட் வந்து இருக்கு. ஸோ அதுல இருந்து ஒரு கேள்வி நிச்சயமா கேட்கறாங்க. ஸோ அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் இப்ப எலெக்ஷன் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக கொஸ்டின் வரும். பகுதி பதினைந்துல சரத்து முன்னூத்தி இருபத்தி நாலுல இருக்கும். இந்த சரத்து வச்சு இல்லைன்னா வந்து இந்த பகுதியை கேட்பாங்க, இல்லைன்னா தேர்தல் ஆணையம் எந்த சரத்து பகுதி என்னன்னு கேட்பாங்க. ஒன்றிய பொது பணியாளர் தேர்வாணையம் ஒண்ணுமே இல்லைங்க, யூபிஎஸ்சி. ஃபர்ஸ்ட் இங்க இருக்கிறது யூபிஎஸ்சி. அடுத்தது நம்ம டிஎன்பிஎஸ்சி மாதிரி எல்லா மாநிலத்திலயுமே இருக்கும். ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்துக்கும் ஒரே சரத்து தான். பகுதி பதினான்குல முன்னூத்தி பதினஞ்சு முன்னூத்தி இருபத்தி மூணு ரெண்டுமே, அதாவது அங்கிருந்து அது வரைக்கும் முன்னூத்தி பதினஞ்சுல இருந்து முன்னூத்தி இருபத்தி மூணு வரைக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி கொஸ்டின் கேட்கக்கூடியது ஆல் இந்தியா சர்வீஸ்னா என்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ யூபிஎஸ்சி எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் ஆல் இந்தியா சர்வீஸ்னா என்ன, என்ன ஆர்டிக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்பாங்க. முன்னூத்தி பன்னெண்டு இப்போ ஆல் இந்தியா சர்வீஸ் அப்படின்னு சொல்லும் போது டக்குன்னு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ்ன்னு வரும். ஐஎஃப்எஸ் அப்படின்னு சொன்னா இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் கிடையாது, இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ். இந்த ஃபாரஸ்ட் சர்வீஸை தான் ஆல் இந்தியா சர்வீஸ் சொல்லுவாங்க. ஃபாரின் சர்வீஸை ஆல் இந்தியா சர்வீஸ்னு சொல்ல மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல இருந்தே ஒரு கொஸ்டின் வரும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எப்படி வந்து சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனோ அதே மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த யூபிஎஸ்சி அப்படின்னு சொல்லலாம். யூபிஎஸ்சி எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு என்ன சொல்ல ஒரு அதாவது ஒரு டிசிப்ளினரி மேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வைப்பாங்க. சிவிசி எல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வந்தது. ஸோ அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கக்கூடியது தான் இந்த யூபிஎஸ்சி. ஓகே, அந்த யூபிஎஸ்சில உங்களுக்கு முன்னூத்தி பதினஞ்சு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் பத்தி கேட்பாங்க, யூனியன் அண்ட் ஸ்டேட். முன்னூத்தி பதினாறுங்கிறது அதனுடைய அப்பாயின்மெண்ட்ஸ், மெம்பர்ஸ் அப்பாயின்மெண்ட். முன்னூத்தி பதினேழுங்கிறது அதனுடைய ரிமூவல் இல்லைன்னா சஸ்பென்ஸ் பத்தி கொடுத்துருப்பாங்க. முன்னூத்தி பதினெட்டு அப்படிங்கிறது அவங்களுடைய பவர் கொடுத்துருப்பாங்க.
இப்படி வந்து முன்னூத்தி இருபத்தி ரெண்டுங்கிறது அந்த பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோட எக்ஸ்பென்சஸ். முன்னூத்தி இருபத்தி மூணுங்கிறது அந்த பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் ரிப்போர்ட் கொடுக்கணும், யாரு கொடுக்கணும், இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மேட்டரே. ஸோ இப்போ வந்து பிரசிடென்ட்டுக்கு வந்து யூபிஎஸ்சி கொடுப்பாங்க, டிஎன்பிஎஸ்சி வந்து பாத்தீங்கன்னா கவர்னர் கொடுப்பாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பா கொஸ்டின் கேட்கக்கூடிய ஒரு பகுதி அப்படிங்கிறதுனால தான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸ்டேட்டுக்கும் அதே தான். சரி, அடுத்தது நிதிக்குழு. நிதிக்குழு பேஸ் பண்ணி நிறைய தடவை வந்திருக்குப்பா. நீங்க வந்து குரூப் ஒன் எடுத்துக்கிட்டாலே இந்த ஆர்டிகிள் வந்து கேட்டிருக்காங்க, பினான்ஸ் கமிஷனுடைய ஆர்டிகிள் என்னன்னு சொல்லிட்டு. அடுத்தது ஜிஎஸ்டி, நிறைய பேருக்கு தெரியாது, இந்த தடவை உறுதியா வருதுப்பா. ஜிஎஸ்டி கவுன்சில் இதோடைய ஆர்டிகிள் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி எழுபத்தி ஒன்பது, பகுதி வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு. தேசிய பட்டியல் இனத்தவர் ஆணையம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி அதுக்கு அடுத்து ஓபிசி இந்த மூணுமே கேட்பாங்க. முன்னூத்தி முப்பத்தெட்டு, முன்னூத்தி முப்பத்தெட்டு ஏ, முன்னூத்தி முப்பத்தெட்டு பி இந்த மூணுமே அடுத்தடுத்து வரும். எஸ்சி எஸ்டி ஓபிசி. ஓபிசிக்கு வந்து எப்ப இருந்து அந்த கான்ஸ்டிடியூஷன் ஸ்டேட்டஸ் வழங்கப்பட்டுச்சு அப்படின்னு கொஸ்டின் வரும். ஓகேங்களா? அதாவது பேக்வர்டு கிளாஸ்க்காக நேஷனல் கமிஷன் ஃபார் பேக்வர்ட் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல செட்டப் பண்ணியிருக்காங்க. நூத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட்ல ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டேட்டஸ் வந்து பாத்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. இதுதான் கொஸ்டினா கேட்பாங்க, நிறைய தடவை கேட்டிருக்காங்க மக்களே, மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, இது மூணுமே முடிஞ்சிருச்சு. மொழிவாரி, மொழிவாரி வந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மையினர், மைனாரிட்டி, லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சர இந்த பகுதி பாத்துருங்க பதினேழு. அதுவே அட்டவணைன்னு கேட்டா மொழி அப்படின்னு சொல்லிட்டு அட்டவணைன்னு கேட்டா எட்டாவது அட்டவணை. ஓகேங்களா? ஒன்னு கூட்டல் ஏழு பகுதி பதினேழு, ஒன்னு கூட்டல் ஏழு எட்டு. சரத்து அப்படின்னு சொல்லும்போது முன்னூத்தி ஐம்பது பி. அதுவே இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கை துறை தலைவர், அதாவது கேக் அப்படின்னு சொல்லுவாங்க, சிஏஜி கேக். இந்தியாவுக்கே ஒரே ஒரு கேக் தான், ஸ்டேட்டுக்கு சென்ட்ரலுக்குலாம் இல்லை. ஸோ அவ்வளோ எல்லாத்தையுமே ஆடிட்டிங் இவர் தான் பண்ணுவார். கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல் நூத்தி நாற்பத்தி எட்டு நிறைய தடவை கேட்டிருக்காங்கப்பா, இதை வந்து மிஸ்ஸே பண்ணிடக்கூடாது. இந்தியாவின் தலைமை வழக்கறிஞர் அட்டார்னி ஜெனரல் அப்படின்னு சொல்லுவாங்க, சொலிசிட்டர் ஜெனரல் அவங்களுக்கு அசிஸ்டண்டா வந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்க, அசிஸ்டன்ட் மாதிரி. ஓகே, பகுதி வந்து பாத்தீங்கன்னா ஐந்தில் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். நல்லா கவனிங்க, பகுதி அஞ்சு ஆறு. பகுதி ஐந்து வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய தலைமை வழக்கறிஞர், பகுதி ஆறு மாநில தலைமை வழக்கறிஞர். ஸோ இதனோட ஆர்டிகிள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி ஆறு இந்தியாவுக்குன்னு வரும், மாநிலத்துக்குன்னா நூத்தி அறுபத்தஞ்சு. ஓகே, ஸோ இப்ப நான் சொன்னதுல இருந்து ஒரு கொஸ்டின் நிச்சயமா கேட்பாங்க. அஞ்சு நிமிஷத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ரெண்டு கேள்வி, ஏன் அஞ்சு கேள்வி கூட கேட்க வாய்ப்பு இருக்கு. வர்ற குரூப் போர்ல தட்டி தூக்குறதுக்கு இத மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.